இங்கே பாருங்கள், ஒரு தென்னை மரத்துக்கு தண்ணி எடுத்து விட வந்தேன். அது அவ்வளோதான் தண்ணி, கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்ச நேரம் தான் வரும். ஒரு போர் வந்து எங்கள் வீட்டுக்கு வரும். இதுதான் ஆறு. எங்கள் தோட்டத்தோரமாக போகிற ஆறு, நீரோடை. நீரோடை இதுக்கு பேர் ஆறு தான். அந்த காட்டுக்காரரெல்லாம் பாக்கு மரம் வச்சுருக்காங்க. அங்கே வர கோணப்புளியா மரம், எத்தனை மரம் கோணப்புளியா மரம், பப்பாளி மரமெல்லாம் ஆற்றுக்குள்ளே தான் இருக்கும். இதுதான் ஆறு. இது தண்ணி ஃபுல்லாக வந்து தான் மேலே மேவி இப்படி காட்டுக்குள்ளே போகுது. இது மாமரம், இது எல்லாமே மாமரங்கள். இப்போ அந்த பக்கம் போனால் அந்த தென்னை மரத்துக்கு தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. அது அதுங்களை குடிச்சிருச்சு. அதான் உடனே எங்கள் அப்பா அங்கே எடுத்து விட சொல்லிட்டாங்க. அதனால தான் அந்த மரத்துக்கு எடுத்து விட்டேன். அந்த தென்னை மரம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. தண்ணி எவ்வளோ நேரம் கழிச்சு வரும் பாருங்க. இது உடனே குடிச்சிருச்சு. இப்போ தான் எடுத்து விட்டேன், உடனே குடிச்சிருச்சு. இப்போ எந்த மரத்துக்கு போகிறோம்னா கொழுமிச்ச மரம். அடடா, ஒரு காய் கீழே விழுந்து கிடக்குதே, ஆற்றுக்குள்ளேயே விழுந்து கிடக்கு. இதுதான் கொழுமிச்ச மரம். கொழுமிச்சங்காய் பழம் நிறைய இருந்துச்சு, எல்லாம் பழுத்து பழுத்து இப்படியே கொட்டி போச்சு. ஒரு பழம் பாருங்க அங்கே கீழே கிடக்குது. அதை போய் எடுக்கணும், அப்புறம் தான் வந்து எடுக்கணும். அது இங்கே ஒன்று மேலே கிடக்குது. ஆஹா, அதில் பெரிய பெரிய மரம் ஆகி போச்சு, மாமரங்கள். இது ஃபுல்லாக மாமரம் தான். ஆனால் பெரிய பெரிய மரமாகிடுச்சு, எல்லாமே பெரிய மரங்கள் ஆகிடுச்சு. இப்போ காய் இல்லை. நல்ல பழம், சூப்பரான பழம், சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி வீட்லேயும் இருக்குது. அப்புறம் காய் காய்ச்சி தொங்குது, காய் தொங்கிக்கிட்டு இருக்கு. அது உள்ள பழமே இருக்குது. அப்புறம் சல்லை கத்தி எடுத்தாந்து தான் அதை அறுக்கணும். இது முருங்கை மரம். இது ஏதோ ஒரு செடி வளருது. இது என்ன செடின்னு தெரியல.
மற்றபடி இந்த பக்கம்லாம் இது வந்து, இது பேர் என்ன, இந்த மரத்துக்கு ஏதோ பேர். இது மாம்பழம் சின்ன சின்ன காயாக இருக்குமே, அதுக்கு பேர். அந்த தான் கிளிமூக்கு, நாட்டுக்காயின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இது ஏதோ பேர் தெரில. இதெல்லாம் ஆறுகள் தான். புளிச்சி கீரைன்னு சொல்லுவாங்க அந்த செடி. கீரை அது சும்மா சூப்பராக இருக்கும். அது குழம்பு வச்சோம்னா. பாருங்க, இதுக்கு என்ன பேர்? மந்தம்பழம். வாழை மரம் தான் அதுக்கு பேர். இந்த பழம் மந்தம்பழம்னு சொல்லுவாங்க அது. இது பனைமரம். இது காய் வந்துச்சுன்னா நொங்கு நிறைய சாப்பிடும். சாப்பிட்டதெல்லாம் மீதி காஞ்சி போய் கிடக்கு. அது பாருங்க ஆறு. இந்த ஓரம் மாமரத்தை ஒட்டி ஓரமாக தென்னை மரம் வச்சோமா, அதில் மிளகாய் செடி, புதினா, இதெல்லாம் புதினா, தென்னை மரங்கள் இப்போ சின்னதாக வச்சுருக்கு. அங்கெல்லாம் பெரிய மரம். இது தேன் வாழை. இது வாழைத்தார் பாருங்க, நல்லா பெரிய பெரிய மரமாக தான் வரும். இது வாழைப்பூ. வாழைப்பூ. அடுத்த மரம் இன்னும் இது வந்து இன்னும் மரம் இன்னும் தார் போடல. இது போட்டுருச்சு. இதுக்கு தான் கீழே குழி பறித்து மரத்தை நட்டு அங்கே பாருங்க மேலே கட்டி வச்சுருக்கோம். அந்த தாருக்கிட்ட கட்டி வச்சுருக்குறோம். இது எவ்வளோ வேலை. அதே மாதிரி இந்த அவரை செடி காய்க்கவே மாட்டேனுது. மிளகு தக்காளி கீரை செடி, மணத்தக்காளி, அது சூப்பராக வருது இங்கே. நேற்று அதுதான் வணக்கணும், குழம்பு வச்சோம். இதுவும் அப்படியே ஒரு மாமரத்து கிளைய வெட்டி கொண்டு வந்து குழி பறித்து அதை நட்டு மேலே கொண்டு போய் இந்த தாருக்கு பாதுகாவலாக வச்சுருக்கோம், கட்டியிருக்கோம். பாருங்க மேலே வரும் கட்டி.
தேன் வாழை இதெல்லாம். இதெல்லாம் காற்றடிச்சா தாங்காது. இது குச்சி. இதுக்கு நேற்றே உரம் வச்சிட்டோம், ஆனால் இன்னும் களை வெட்டலை. அப்புறம் ஒரு தென்னை மரமா, அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் தண்ணி வரும்போது அப்படியே மஞ்சள் வந்துடணும்னு வீட்டு செலவுக்கு மட்டும் மஞ்சள் போட்டு வச்சுருக்கோம் கொஞ்சமாக. அப்புறம் மாமரங்கள் தான். இந்த பக்கம் வந்தால் செவ்வாழை, கீழே தான் தேன் வாழை, இதெல்லாம் செவ்வாழை. ஒரு தார் இருக்குது, ஆனால் பூ ஒடிக்கலை அது இன்னும். செவ்வாழை தான் அந்த பக்கம் அதிகம் இருக்கும். மரத்துக்கு மரத்தை மஞ்சள் போட்டு வச்சுருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டு செலவுக்கு ஆகிற மாதிரி அப்போ வெட்டி எடுத்துக்குவோம். இங்கெல்லாம் செவ்வாழைகள் தான் அதிகம் இருக்கும். பிம்பம் வேறு அதிருது, அதுக்கு தான் இது வாங்கிடணும் ஒன்று. இதெல்லாம் செவ்வாழைகள் எல்லாம் நோவு விழுந்துருது. பாருங்க, சின்ன தார் தான் மரம், இவ்வளோ பெருசு, ஆனால் எல்லாம் நோவு வந்ததா செவ்வாழை பழம். இந்த சாரி பூராமே செவ்வாழை தான். இந்த பக்கம் இது அதுவும் செவ்வாழையே தான், அங்கே தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் மட்டும்தான். இது என்ன ரஸ்தாளி, இதுவும் ரஸ்தாளி. இதோ இதுவும் ரஸ்தாளியே தான். இப்போ தான் மரம் இது பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதுவும் ரஸ்தாளி தான். இந்த லைன் பூராமே ரஸ்தாளி. அவருங்க ரஸ்தாளி. இங்கே ஒரு தார் போட்டிருக்கு. அதெல்லாம் பெரிய மரங்கள், மாமரங்கள் வந்து அதெல்லாம் பெருசு. இது கொஞ்சம் சின்ன மரங்கள். இதில் தான் ஒரு ஆப்பிள் மரம் கொண்டு வந்து வச்சா அது காய்க்கவே இல்லை, வளர்ந்துக்கிட்டே போகுது. எப்போ தான் காய்க்கும்னு தெரியல. ஆப்பிள் மரம் இப்படியா வளர்ந்துக்கிட்டு போகும். இங்கே பாருங்கள், வளர்ந்து சின்னதாக வச்சோம், அப்புறம் அது வளருது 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 வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோதான் வளர்ந்துருக்கு. இது எப்போ ஆப்பிள் காய்க்கும், நாங்கள் எப்போ சாப்பிட போகிறோம்? அதான் மாமரத்தை கிளைய, அந்த கிளைய வெட்டி விட்டால் கண்டிப்பாக ஆப்பிள் அதை செய்கிறோம், கண்டிப்பாக அதை செய்யணும்.
இதிலெல்லாம் மணத்தக்காளி நிறைய இருந்துச்சு, இன்னும் இருக்குது. இதுதான் போர் வந்து வீட்டுக்கு போகிற போர். வீட்டுக்கு இந்த பைப்பில் தான் தண்ணி போகுது. அவ்வளோதான். குச்சி, அந்தாண்ட குச்சி, அந்தாண்ட வீடு, அவ்வளோதான். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு தோட்டம். இதுவும் ரஸ்தாளி தான். இங்கே ஒரு எலுமிச்சை மரம் வச்சுருக்கோம். பலா மரத்தை நான் வீடியோவில் பார்க்காம வந்துட்டேன். சரி, இன்னொரு நாளைக்கு வந்தால் பலா மரத்தை போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஒரு மரம் சாஞ்சு போச்சு. அதுக்கு எங்கள் அப்பா ஒரு முட்டு கொடுத்து, அது தேன் வாழை தான் இருக்கும், தேன் வாழை இல்லை, ரஸ்தாளின்னு நினைக்கிறேன். முட்டு கொடுத்து நிற்க வச்சுருக்காங்க. அப்படியே தண்ணி விடுறது. இந்த குச்சி நேற்றெல்லாம் நோவு விழுந்துருச்சா, நிறைய கப்புகள் விழுந்துருந்துச்சு. அதில் ஒன்று ஒன்று விட்டுட்டு எல்லாம் உடைச்சோம். இப்படி ஒடிச்சு ஒடிச்சு விட்டாதான். இங்கே பாருங்க, நிறைய இருக்குது. அதில் ரெண்டு ரெண்டு வேறு விட்டுட்டேன் நான். இப்படி ஒன்று ஒன்று விட்டு விட்டு ஒடிச்சோம். நேற்று ஏகப்பட்டது எல்லாம் கழிச்சு விட்டாச்சு. உரம் வச்சு இதெல்லாம் களை வெட்டி விட்டோம். இப்படி குச்சி குச்சி மட்டும் கொத்தி விட்டோம். இந்த வயலில் என்ன இருக்குது, ஈரமாக இருக்கிறதுனால தான் அதெல்லாம் இன்னும் ஒடிக்கலை. ஈவினிங் தான் அதெல்லாம் ஒடிக்கணும். இதோ ஒன்று வரும்னு பார்த்தா ஏகமாக வருது. இப்போ பாருங்கள், ஒன்று மட்டும் இருக்கா, வேறு நிறைய ஒடிக்கணும். வீடு வந்தாச்சு. இதுதான் சாத்துக்குடி. சாத்துக்குடி செடி மரம் வளருது, கண்டிப்பாக வரும். இது சாப்பிட்ற கிழங்கு. அங்கே இருக்கிறதெல்லாம் வெள்ளைக்கிழங்கு, அது கசக்கும், சாப்பிட முடியாது. இது கொஞ்சமாக வச்சுருக்குறோம் சாப்பிட்றதுக்கு மட்டும். தாய்லாந்து. இங்கே பாருங்க, மாதுளை கண்ணில் தான் பார்த்துக்கணும். ஒன்று கூட சாப்பிட்றதுக்கு அதனால நோவு மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட ஒன்றும் விட மாட்டேங்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இருக்குது, நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். நிறைய இருந்துச்சு, எல்லாம் விற்றாச்சு. இப்போ அதிகம் இல்லை, அதுதான் இருக்குது. இதுதான் அந்த ஒரு ரெண்டு அவ்வளோதான் இருக்குது. எல்லாம் கொடுத்தாச்சு. இது வந்து எங்கள் ஊர் மாரியம்மன், தருமபுரி மாவட்டத்தில் அரூர் வட்டாரம் பாப்பம்பாடிங்கிற ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோயில். இன்றைக்கி அமாவாசை பூஜை, அதற்காக வந்திருக்கோம். அது வந்து 8 மணிக்கு கரெக்டாக பூஜை. இப்போது பூஜை நடக்க போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அதற்கு முன்னே இப்படி அங்கே இருக்கிற சுவாமிகள் அனைத்தையும் எடுத்து வீடியோ போடலான்னு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், பாருங்கள். 8 மணிக்கு பூஜை நடக்கும். அதற்கு பின் அன்னதானமும் உண்டு. அமாவாசை அமாவாசை அங்கே வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அமாவாசையில் நான் ஊருக்கு போய் வந்திருக்கிறதுனால தோட்டத்தை வீடியோ போட்ட பின்னாடி கோயிலுக்கு போனதையும் சேர்த்தி போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லாம் அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். சுவாமி அலங்காரங்கள் அருமை.